இப்போது ஒரு Apartment வீடு ஒன்று இருக்குது சார்.
ம்.
அதில் நிறையா வீடுகள் இருக்கும். ஒரு 40-50 வீடுகள் இருக்கும் அப்படின்னா, ஒரு வீட்டில் இந்தந்த விஷயங்கள் இந்தந்த திசையை பார்த்து இருக்கணும் அப்படின்னு வாஸ்துப்படி இருக்குது.
கண்டிப்பா. ம். ம். ம்.
அதில் ஒரு 50 வீடு இருக்குன்னா 50 வீட்டுக்கும் ஒரே மாதிரி அமைப்பில் தான் சமையலறையிலேருந்து எல்லாமே இருக்குது அப்பார்ட்மெண்ட்டில்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அப்போது ஒரு வீட்டுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்பு அந்த அப்பார்ட்மெண்ட்டில் ஒரு வீட்டில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்பு அந்த அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிற எல்லா வீடுகளில் இருக்கக்கூடியவங்களுக்கும் அந்த பாதிப்பு வருமா?
ம். கண்டிப்பா. ஒரு வீட்டுக்கு போய் வடகிழக்குல டாய்லெட் இருக்கு. அந்த வீட்டினுடைய ஒட்டுமொத்த பிளாக்ல இருக்க எல்லா வீடுமே வடகிழக்குல தான் டாய்லெட் இருக்கும். இப்ப நான் ஒரு வீட்டுக்கு வாஸ்து பார்க்க போறேன். அந்த வீட்டில் போகும்பொழுது அந்த வீட்டினுடைய குழந்தைக்கு வந்து ஆட்டிசம் பாதிப்பு. அவருக்கு ஆட்டிசம் இருக்கு. அந்த குழந்தை ஆட்டிசம் குழந்தை தான் அங்கே இருக்காங்க. அப்போ அவங்ககிட்ட கேட்குறேன். நான் விட்ட நான் வாய் வார்த்தையாக பேசும்பொழுது இந்த வீட்டில் எல்லா இடத்துலையுமே அந்த வடகிழக்கு டாய்லெட் தான் இருக்கும். இந்த மாடி முழுதும் அப்படிதான் இருக்கும். ஒவ்வொரு வீட்லேயும் ஒரு பிரச்சனை இருக்கும். அது ஆண் குழந்தைகளுக்கு பாதிப்பு இருக்கலாம், ஆண்களுக்கு பாதிப்பு இருக்கும் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ அவர் சொல்றாரு, பாருங்க, ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்கிறவங்களுக்கு விடோ, ரெண்டாவது ஃப்ளோர் நான் இருக்கேன், மூணாவது ஃப்ளோரில் ஆண் பையன் ஆண் வாரிசே கிடையாது, நாலாவது கணவன் மனைவி பிரிஞ்சிருக்காங்க. அப்போ அவன் அங்கேயே நம்ம டேட்டாவை எடுத்துடலாம். ஒருத்தர்ட்டி அவங்களே எல்லா விஷயம் சொல்லிடுறாங்க. அப்போ அதுலேருந்தே தெரிஞ்சிருது வடகிழக்கு டாய்லெட் எவ்வளோ பெரிய பாதிப்பு இருக்குதுன்னு தெரிஞ்சு.
ஒரு வீட்டில் ஏற்படக்கூடிய அந்த பாதிப்பு எல்லா வீடுகளில் இருக்கக்கூடியவங்களுக்குமே வரும் அந்த அப்பார்ட்மெண்ட் இல்லைங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக.